Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ஐம்பொன் ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விசில் டைப் மாடல் ஐம்பொன்னில். இது தாராளமாக நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. இதிலே வந்து ஹெட்டு மட்டும் மாறும் டிஃப்ரெண்ட்டாக. இதுவுமே வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான். அடுத்து இது ஒரு மாடல், இதுவும் ஃபோர் ஃபிஃப்டி தான். அப்புறம் இது ஒரு மாடல், இதுவும் ஃபோர் ஃபிஃப்டி தான். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சூப்பரான இலை டைப் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ எயிட்டி. அடுத்து இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். அடுத்து இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இதோட ப்ரைஸும் த்ரீ ஹண்ட்ரட். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே வந்து நைன்டிஸில் போட்ட அதனால் டைட்டானிக் மாடல் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். மேலே இருக்க ஹெட்டு வந்து கொஞ்சம் பெருசாக வேணாலும் நீங்கள் மாற்றி வாங்கிக்கலாம். இது ரேர் பீஸ்னே சொல்லலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கிடைக்காம இருந்துச்சு. இப்போ நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். இதில் ஹெட்டு மட்டும் நம்ம மேலே பெருசாக மாற்றிக்கலாம். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.